சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுடைய சென்ட்ரல் பகுதியிலேயே பெரும் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்குது. அதற்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா ஏமனுடைய அட்டாக்காக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவ்வளோ பெரிய காட்டுத்தீ. அதில் வந்து பார்க்கும்போது ஜூ ஏரியாலாம் வேற இருந்திருக்குது. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இப்போ இஸ்ரேல் வந்து சமாதான பேச்சுவார்த்தையை இன்னைக்கு மறுபடியும் முடிச்சிருக்காங்க. இந்த சமாதான பேச்சுவார்த்தை முந்தானியத்தை தான் ஆரம்பிச்சிச்சு கைரோல. அப்போது என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய காசாவுடைய அமைப்புலேருந்து நாங்கள் எல்லா பிணை கைதிகளும், அதாவது இராணுவத்தை சேர்ந்தவங்களோ இல்லை பொதுமக்களோ, அத்தனை பிணை கைதிகளும் ஒரே நேரத்தில் நாங்கள் வெளியிட்டுறோம். நீங்கள் அத்தனை இராணுவமே ஒரே நேரத்தில் வெளியேறிடுங்க. அதுக்கப்புறம் காசாவுக்கு தனி நாடு அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தை நீங்கள் 5 வருஷத்துக்குள்ளே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை கேட்டிருந்ததை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நெத்தன்யாகு வந்து முழுசாக முறியடிச்சு, இல்லை எங்களுக்கு இதில் விருப்பமே இல்லை, நாங்கள் ஒட்டுமொத்தமாக என்ன பண்ண போகிறோன்னா இங்கே வந்து போராளி குழுவே இல்லாமல் அழிக்க போகிறோன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையை முறியடிச்சிருக்காங்க. இப்போ நெத்தன்யாகுவை பொறுத்தளவுக்கு நிறுத்தலாம் அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. அதுலேயும் சொல்லப்போனால் தற்காலிக நிறுத்தம் கூட வந்து இப்போது நெத்தன்யாவுக்கு தேவைப்படலை அப்படிங்கிறதா சொல்லணும். ஏன்னா வந்து எல்லாருமே நாட்டுக்குள்ளேயே இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இராணுவம், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே இப்போ நெத்தன்யாவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறனால இந்த போர் நிற்கிறதுங்கிறது வந்து நெத்தன்யாவுக்கு ஆபத்தாக இருக்கிறனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தொடர்ந்து பேச்சுவார்த்தையெல்லாம் கெடுத்து விட்டுருக்காங்க. அதில் இந்த பேச்சுவார்த்தையும் எந்த ஒரு பலனும் இல்லாமல் கெட்டு தான் போயிருக்கு. இதே சமயத்தில் வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம்னு கேட்டால், ஏன்னா இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காசாவுடைய இப்பத்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல தான் எல்லா நடவடிக்கையுமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க கேட்டால், இப்பயும் வந்து ஒரு சில இடங்களை வந்து கைப்பற்றி கொண்டு தான் இருக்காங்க. அங்கேயும் இஸ்ரேலுடைய இராணுவம் வந்து தரை வழியாக உள்ளே போய் அப்பாஸுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் குழுவை கையில் வச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள நுழைந்து டல்முரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை வந்து இஸ்லாமியர்கள் தொழுகக்கூடிய இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்க்கும்போது அக்ஸாவை நாங்கள் பிடிக்கிறது தான் எங்களுடைய நோக்கம், அக்ஸா எங்களோடது, வெஸ்ட் பேங்கே எங்களோடதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இந்த பக்கம் வந்து காசா, அந்த பக்கம் அப்படியே வெஸ்ட் பேங்க், அப்படியே போனால் அதுக்கப்புறம் லெபனானு, அதே மாதிரி இந்த பக்கம்லாம் வந்துட்டா சிரியான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இஸ்ரேலை மாத்துறதுக்கான வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஒரே நேரத்தில் அவங்களால முழுசாக சமாளிக்க கூட முடியல காசாவை. இன்னும் அவங்களுடைய இலக்குகளை அவர்கள் வந்து சந்திக்கவே இல்லை. இருந்தாலும் காசாவில் போரிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தான் இப்போ வெஸ்ட் பேங்க்லேயும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நிறைய வேலைகளை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. நேற்று கூட லெபனான்ல கடுமையான தாக்குதல் பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம சொன்னோமே, அதை பற்றி கூட இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய கவர்மெண்ட் நல்லா ஏமாந்துட்டாங்க, அமெரிக்காவை நம்பியும் இன்னும் பிரான்ஸை நம்பியும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா பிரான்ஸும் அமெரிக்காவும் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து லெபனானுக்கு உதவி செய்கிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வந்து உதவி செய்கிற மாதிரி உதவி செஞ்சு ஒட்டுமொத்தமாக வந்து இப்போ அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அடிமை பண்ணி வச்சுட்டாங்க. அதில் முக்கியமான காரணம் இந்த பிரான்ஸுக்கும் இருக்குது. சும்மா வந்து என்ன பண்ணுவாருன்னா வெளிப்படையாக வந்து பிரான்ஸ் எதிர்க்குது, இஸ்ரேலை எதிர்க்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எதிர்க்கிறாங்களான்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. பிரான்ஸ் மறைமுகமாக இஸ்ரேலுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, லெபனானுடைய இப்போ ஆட்சி செய்யக்கூடிய பிரசிடென்ட்டை வந்து பேசி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க எத்தனை தாக்குதல் செஞ்சாலும் பொறுத்துக்கோங்க, எப்படி இருந்தாலும் வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை நீங்கள் வெளியேற்றாத வரையும் லெபனானுக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதை தான் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளிகள் நீங்கள் எங்கள்கிட்ட விடுங்க, நாங்கள் அவங்கள ஒரு கை பார்த்துட்றோம், உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எங்களுடைய ஆயுதங்களை நாங்கள் கீழே போடுறதுனாலையும் நாங்கள் களைவதனாலையும் லெபனானுக்கு நல்லது கிடையாது, லெபனானுக்கு கெட்டது தான் நடக்கும், லெபனானுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதே நாங்கள் தான் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நயீம் காசிம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழு சண்டைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், எங்களை நீங்கள் கவர்மெண்ட் அனுமதிங்கன்னு சொல்லிட்டு இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் லெபனான் மேலே வந்து தாக்குறதை நிறுத்த மாட்டோம், ஏன்னா ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய எல்லா படைகளையும் அழிக்கிற வரையும் நாங்கள் தாக்குதல் செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பார்க்க போனால் இது ரெண்டுமே அரைக்குவல் தான், போருக்காக அழைக்கிறதுக்கு தான் சமம். நடுவில் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த லெபனானுடைய ஜோசப் அவர்கள். அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட்டு ரெண்டு பேருமே வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் வந்து களமிறங்காமல் இருக்காங்க. ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியவே எதிர்த்து வந்து போராளிகள் களம் இறங்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, லெபனானுடைய ஆர்மியே என்ன ஆயிரும்னா அவங்களுக்கு எதிராக திரும்பிடும், உள்ள இருக்கக்கூடிய போராளிகளுக்கு எதிராக. அதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் லெபனானுடைய கவர்மெண்ட் நல்லா ஏமாந்துருச்சு அப்படிங்கிறதையும் இன்னி உங்களை காப்பாத்துறதுக்கே எங்களுடைய போராளி குழு தான் உதவணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா நயீம் காசிம் அவர்கள் வந்து லெபனான்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. லெபனான்லேருந்து அடி வாங்காமல் கொஞ்சம் என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுக்கு துளிரிட்டு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். அப்படியே நம்ம இங்கெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து இஸ்ரேலில் இன்னைக்கு நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பார்த்துடலாம். ஏமன்லேருந்து நேற்று செய்த தாக்குதலில் என்ன இருக்குன்னா, இஸ்ரேலுடைய இரண்டு பகுதிகளில் வந்து விழுந்திருக்கு. அதில் ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஏரியா பகுதி. அந்த சென்ட்ரல் ஏரியா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிருக கண்காட்சி சாலை பக்கத்தால் இருக்கக்கூடிய காடுகள், அந்த காடுகளில் தாக்குதல் விழுந்து முழுசாக அந்த ஏரியா ஃபுல்லாக பற்றி எரிஞ்சிருக்குது. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டு தீ எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். ரெண்டு பகுதியில் ஒன்று வந்து பார்க்கும்போது டெல்லவியுடைய தெற்கு பகுதியிலையும் அதே மாதிரி வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த ஜெருசலம் பகுதியிலுமே வந்து எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அங்கதான் அவங்களுடைய செட்டிலர்ஸ் எல்லாம் அவங்க குடி வச்சிருந்தாங்க. அந்த காட்டு பகுதிகள் வந்து எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதை வந்து அணைக்கிறதுக்காக இஸ்ரேல் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல நேற்று மறுபடியும் ஏமன் செய்த அட்டாக்லேயே என்ன இருக்குன்னா, ஜூ ஏரியா, ஜூவை வந்து கவர் பண்ணியிருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஏரியான்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே வந்து விழுந்து எரிஞ்சிருக்குது. நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்களை நேற்று ஒரே நேரத்தில் குவிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் போயிருக்காங்கன்னா அங்கே எத்தனை வந்து நாசங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சாதாரண தீயில காட்டில் விழுந்தனால என்ன ஆச்சுன்னா ரொம்ப தூரத்துக்கு பரவி போயிருக்குது. இஸ்ரேல் வந்து அந்த செய்திகளை வந்து முடிந்த அளவுக்கு வந்து தணிக்கை செய்தாலும் அங்கே நூற்றுக்கணக்கான படையினர்கள் போயிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இஸ்ரேலுடைய ஊடகங்கள் மூலமாகவே தெரிஞ்சு கொள்ளலாம். உயிரிழப்புகள்லாம் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து இன்னும் தகவல் வெளியே வரல. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய காடுகள் இந்த வாரங்களில் பல இடங்கள்ல வந்து அழிந்து கொண்டே வருது.
கடைசியாக இங்கே எல்லாம் முடிச்சுட்டு எங்கே போயிடலாம்னா நம்ம காசாவுக்கு போயிடலாம். காசால கடுமையான தரைவழி தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு. நேற்று மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுஜாயியா பகுதியில் வந்து 4 மெர்குவாக்களை வந்து அழிச்சிருக்காங்க. 10 சிப்பாய்களை அந்த ஒரே இடத்துலயே வந்து தாக்கியிருக்கிறதாக வந்து இன்னைக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல அடிக்கடி வந்து ஆம்புலன்ஸில் வந்து எடுத்துகிட்டு போகிறது, ஃப்ளைட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டரில் வந்து இஸ்ரேல் ராணுவத்தை மீட்டு கொண்டு போயிட்டே இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே வந்து இப்போது தொடர்ந்து பதிவாகி கொண்டே இருக்குது. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போனோம், அங்கே 2 பேர் தான் அடிபட்டு இருந்தாங்க, ஒருத்தவங்க தான் வந்து உயிரிழந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு கம்மியான எண்ணிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழு மறுபடியும் களமிறங்கி அவங்க வந்து பார்த்தா பழைய மாதிரியான சம்பவங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்த ஒரு படையவே என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு தாக்கியிருக்காங்க. அதில் இந்த வீடும் இடிந்து விழுந்து அதுக்குள்ளே இருந்த படையும் சேர்ந்து தான் வந்து காலியாக இருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா காசாவை பற்றி இஸ்ரேலை பற்றி வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. உங்களுக்கு இந்தியா பாகிஸ்தானுடைய அப்டேட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டாங்கன்னா நம்ம அந்த அப்டேட்டையும் போடலாம். ஏன்னா நம்ம வந்து காசா அப்டேட் மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். மோஸ்ட்லி ஒரு வீடியோ என்னமோ தான் வந்து இந்தியா பாகிஸ்தான் பற்றி போட்டிருந்தோம். இப்போ நடக்கக்கூடிய அந்த எல்லைகளில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை பற்றி, அதை பற்றி வந்து அதிகமானவங்க எதிர்பார்த்தா நம்ம அதையும் வந்து ஒரு வீடியோவாக போடலாம். ஏன்னா நம்ம காலையில் மாலையில் போட்டுட்ருக்கோம். அப்போ ஏதாவது ஒரு நேரம் வந்து அதை போடுவதற்கு நம்ம நேரத்தை ஒதுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் போடலாம். அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.